ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், செல்வ பிரியன் என் இருதயம் பொருளாசையை சாராமல் உமது சாட்சிகளை சாரும்படி செய்யும். சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம். வாசிக்கக்கூடிய செய்தி இரண்டாயிரத்தி பதிமூன்றாவது வருடத்தில் வந்தது ஆகும். சுடிப்தா சென் என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுகளில் கொல்கத்தா என்ற நகரில் சொத்துக்கள் வாங்கும் விற்கும் நிறுவனம் ஒன்றை ஆரம்பித்தார். பின்னர் படிப்படியாக வளர்ந்து சுற்றுலா அழைத்துச் செல்லும் நிறுவனம், செய்தித்தாள், தொலைக்காட்சி நிலையம் என்று சுமார் நூறு நிறுவனங்களுக்கு அதிபதியாகிவிட்டார். அந்த நிறுவனத்தை நம்பி பணம் முதலீடு செய்தவர்கள் அநேகர் ஆவார். அவர்கள் தற்கொலை செய்வதும் அந்த நிறுவனத்தின் ஊழியர்கள் அநேகர் வேலை இழப்பதுமாக இருந்தவுடன் ஆங்காங்கே கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடந்தேறின. இந்த நிறுவனங்கள் ஒன்றிணைந்து சாரதா குழுமம் என்று அழைக்கப்பட்டது. பிரச்சனை பெரிதாக உருவெடுத்தவுடன் அதன் அதிபர் சுடிப்தா சென் கைது செய்யப்பட்டார். புலனாய்வு தொடங்கியது. ஏழை நடுத்தர மக்களிடமிருந்து சிட்பண்டு என்ற முறையில் சுமார் முப்பதாயிரம் கோடி வரை ஏமாற்றியிருப்பதாக கணிக்கப்பட்டது. இதுவும் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வந்த செய்தியாகும். முதலாவது இதை விசாரித்த நீதிமன்றம் பணம் முதலீடு செய்தவர்கள் அனைவருக்கும் பணத்தை திருப்பி கொடுக்கும்படி உத்தரவிட்டது. ஆனால் பணம் கொடுக்கப்படவில்லை. கைதுக்கு பின்னர் ஒவ்வொரு நாளும் அவருடைய ஏமாற்று வேலையையும் அவரது சொத்துக்களின் மதிப்பை கண்டுபிடித்து கொண்டும் இருந்தனர். இருநூத்தி பத்து வங்கி கணக்குகள், அதில் எவ்வளவு பணம் இருக்கிறது என்ற கணக்கு பார்க்கவில்லை. பல மாநிலங்களில் சேர்த்த சொத்தின் மதிப்பு நூற்றி ஐம்பது ஏக்கர் நிலமாகும். முப்பத்தி ஐந்து கார்கள், பல வீடுகள் என கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பத்திரிகையாளர்கள் இதை குறிப்பிடும் பொழுது, பெரிய கேக்கின் சிறு துண்டுதான் இது என்றும், பெரிய பனிமலையில் சிறு பகுதியே உருகியிருக்கிறது என்றும், இன்னும் கண்டுபிடிக்க வேண்டியவைகள் மலையளவு உள்ளது என்றும் வர்ணிக்கின்றார்கள். இந்த ஊழலில் ஈடுபட்டு சொத்துக்களை குவித்த இந்த நிர்வாகத்தின் இயக்குனர் டெப் ஜானி என்ற பெண்மணியும் கைது செய்யப்பட்டுள்ளார். ஒரு நபருக்கு இவ்வளவு பணம் தேவையா? ஏன் இத்தனை கார்கள்? பல கேள்விகள் மனதில் எழும்புகின்றன. பணப்பிரியன் பணத்தினால் திருப்தி அடைவதில்லை. செல்வப்பிரியன் செல்வ பெருக்கினால் திருப்தி அடைவதில்லை. பிரசங்கி ஐந்தாவது அதிகாரம் பத்தாவது வசனம் ஞாபகத்திற்கு வருகின்றது. உங்களுக்கு வேறு ஏதாவது ஞாபகத்திற்கு வருகின்றதா? ஒருவனுக்கு எவ்வளவு திரளான ஆஸ்தி இருந்தாலும் அது அவனுக்கு ஜீவன் அல்ல. லூக்கா பனிரெண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம் என்று இயேசு சொன்ன நியதியை உலக மக்கள் எப்படி விளங்கிக் கொள்ளப் போகின்றார்கள்? பிரசங்கி இதையெல்லாம் மாயை மாயை என்று முடிக்கின்றார். கிறிஸ்தவர்களாகிய நமக்காவது இது ஏதாவது புரிகின்றதா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.